Welcome to Balaji catering. ரசாயனங்கள் ஏதும் சேர்க்கப்படாமல் இயற்கையான முறையில் பாரம்பரியமான சமையல் செய்து கொண்டிருக்கும் பாலாஜி கேட்டரிங் குரூப்ஸ் பரிமாறிய காலை உணவு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பட்டி பருத்திப்பால் அல்வா, திருச்சூர் இலையாப்பம், முளை கட்டிய ஆர்கானிக் சலாட், மிளகு அதிகமாக சேர்க்கப்பட்ட மெதுவடை, கேரளா ஸ்பெஷல் ராகி கோலா புட்டு, வெஜ் மணி பேக், நாட்டு சர்க்கரை தேன், மலை வாழைப்பழம் மூன்று சேர்ந்து செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம் கோலா புட்டு காம்பினேஷன், ஜாக் ஃப்ரூட் சிப்ஸு, தக்காளி கடைசல், கொய்யாக்காய் சட்னி, நிலக்கடலை சட்னி, மல்லிகைப்பூ இட்லி, தேங்காய் சட்னி, இட்லிக்கு காம்பினேஷன் காளான் கிரேவி, மணக்க மணக்க நெய் ஊற்றி செஞ்ச மிளகு பொங்கல், அதற்கு சாம்பார், சூடான பூரி, அதை தொட்டுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா, கார்லிக் பூண்டு தோசை, பாலாஜி கேட்டரிங் ஸ்பெஷல் முடக்கத்தான் தோசை, கோதுமை உப்புமா காம்பினேஷன் தயிர், ஃபில்டர் காஃபியோடு இந்த காலை உணவு முடிச்சிருக்காங்க. சிறப்பாக வழங்கப்பட்ட தரமான உணவு. நீங்களும் இதே போன்று இயற்கையான முறையில் பாரம்பரியமான கொங்கு நாட்டு சமையல் வேணும்னா பாலாஜி கேட்டரிங்கை கான்டாக்ட் பண்ணுங்கள்.